இது சும்மா ட்ரெய்லர் தான்மா, மெயின் பிக்சர் இன்னும் பார்க்கலையே, கூடிய சீக்கிரத்துல பார்ப்பேன். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து DMK Files 3 நாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் பண்ணுவோன்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டுட்டு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நாளா பிரஸ் மீட்டே கொடுக்கல, இதனால தமிழகத்துல வந்ததுல இருந்து நான் பிரஸ் மீட்டா தான் கொடுக்க போறேன்னு சொல்லி டெய்லி மாத்தி மாத்தி பிரஸ் மீட்டை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவர்கிட்ட ஒரு செய்தியாளர் வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காருங்க. என்னன்னா, DMK Files 2 வரைக்கும் வந்து ரிலீஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, வருங்க வரும், பொறுமையா இருங்க. ஃபர்ஸ்ட் DMK Files 1 வந்துச்சு, DMK Files 2 வந்துச்சு, அதுக்கப்புறம் DMK Files 3 நாங்கள் எலெக்ஷனை ஒட்டி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். இந்த DMK Files 3ல நாங்கள் திமுக வச்சு மட்டும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம். DMK Files 3ல திமுகவோட கூட்டணி கட்சிகளையும் வந்து உள்ள இழுக்க போறோம். இப்ப மக்களோட 500 ரூபா பணம் இருக்கு அப்படின்னா அந்த 500 ரூபா பணம் யாருக்கெல்லாம் வந்து போகுது, ஒரு டெண்டர் வந்து எப்படிலாம் ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, எப்படிலாம் வந்து இதுல ஃப்ராடு நடக்குது அப்படின்றத நாங்க டீட்டெயிலா உங்ககிட்ட வந்து சொல்ல போறோம்னு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. பரவாயில்லப்பா, அப்ப கூடிய சீக்கிரத்துல கொஞ்ச நாள் எலெக்ஷனுக்கு முன்னாடி DMK Files 3 வந்து வரப்போகுது. ஆல்ரெடி DMK Files 1 2ன்னு சொல்லி எல்லாரையுமே அண்ணாமலை அவர்கள் கதற விட்டுட்டாரு. இப்ப அடுத்தும் அதுக்கான வேலைகள் வந்து நடக்க போதா? அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து வந்தவனே ஒரு தெளிவோட தான்ப்பா இருக்காரு. இங்க வந்து எல்லா விஷயங்களுக்கும் குரல் கொடுத்து மாத்தி மாத்தி தமிழக அரசுக்கு ஒரு ப்ரெஷரை ஏத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அடுத்து DMK Files 3 பத்தி வேற சொல்லிட்டாரு, எப்போதான் DMK Files 3 வருமோ அப்படின்னு இது மாதிரி ஆதரவாளர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்துல எப்படியாவது டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து ஓபன் பண்ணிடணும்னு மத்திய அரசு ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம், இதுக்கு நாங்க எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுவோம் அப்படின்னு தமிழக அரசு வந்து இதுக்கு பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டங்ஸ்டன் சுரங்கத்தை மட்டும் தமிழகத்துல வந்து ஓபன் பண்ணாங்க, நான் வந்து முதல்வர் பொறுப்புல இருந்து விலகிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இதை பத்தி அண்ணாமலை அவர்கள் கிட்ட வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இதுக்கு தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க பதவி விலகுங்க வேணான்னு சொல்லல, ஆனா அதுக்கு இந்த காரணத்தை சொல்லாதீங்க, நீங்க வேற காரணத்தை சொல்லி வந்து பதவி விலகுங்க. ஏன்னா ரொம்ப நாளா நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுவை ஒழிப்போம், டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம் அப்படின்னு தொடர்ந்து இது மாதிரிதான் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எதையாவது பண்ணீங்களா? நீங்க ஒண்ணுமே உருப்படியா பண்ணல. அதனால நீங்க என்ன பண்றீங்க, நான் ஆட்சிக்கு வந்து மதுவை ஒழிக்க முடியல, டாஸ்மாக் இழுத்து மூட முடியல, இதனால நான் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு காரணத்தை சொல்லி பதவியை ராஜினாமா பண்ணுங்க, அதுதான் சரியா இருக்கும். ஏன்னா டங்ஸ்டன் விஷயத்துல நீங்க ஒரு பெரிய நாடகம் ஆடுறீங்க. ஏன்னா இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை தமிழகத்துல வந்து ஓபன் பண்ணணும் அப்படின்னு நீங்களும் ஸ்டார்டிங்ல வந்து சப்போர்ட் பண்ணீங்க, மத்திய அரசு கூட வந்து இணக்கமா தான் வந்திருந்தீங்க. அதுக்கப்புறம் தமிழக மக்கள் இங்க உள்ளவங்க நிறைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எதிர்ப்பு கிளம்புனவுடனே அப்படியே பயந்துட்டு, எப்போ நாங்க முதர்ந்தே வேணான்னு தான்ப்பா சொல்றோம், இந்த மத்திய அரசு தான் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி அப்படியே மத்திய அரசு மேல போய் பழிய தூக்கி போடுறீங்க. ஆனா இந்த விஷயத்துல நீங்க எவ்வளவு பெரிய நாடகம் ஆடுறீங்க அப்படின்றது எங்களுக்கு ரொம்பவே தெளிவா தெரியும். பிப்ரவரி மாசத்துல இருந்தே இதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனா நீங்க அப்பெல்லாம் அமைதியா இருந்துகிட்டு இப்ப என்னமோ மக்களுக்காண்டி நீங்க நீதி வாங்கி கொடுக்குற மாதிரி தேவையில்லாம மக்கள் முன்னாடி நாடகம் போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி ஆளுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதான்னு இந்த ஒரு விஷயத்துக்கும் அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கிட்ட விஸ்வகர்மா திட்டத்தை பத்தியும் வந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு தமிழக அரசு தொடர்ந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப தமிழக அரசே நிறைய திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. ட்ரைபல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டங்கள்லாம் வந்து என்ன மாதிரி ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க, முடியை எப்படி வெட்டுறது, அயன் பாக்ஸ் எப்படி வந்து பிடிக்கிறது, மீனவனோட குழந்தைங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கறதுன்னு இது மாதிரிதான் வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து குலக்கல்வி ஆதரிக்கிற மாதிரி வந்து இல்லையா? இப்ப விஸ்வகர்மா திட்டம் வந்து குலக்கல்வி ஆதரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எக்காரணத்து கொண்டு குலக்கல்வி ஆதரிக்கிற மாதிரி வந்து கிடையாது. தேவையில்லாத விஷயத்த தமிழக அரசு இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அவங்களோட திட்டங்கள் தான் அப்படி இருக்கு அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் விட இவர் ட்விட்டர்ல போட்ட ஒரு போட்டோ தாங்க ஹைலைட்டு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ வந்து போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ ஒன்று போட்டிருக்காரு. இந்த ரெண்டு போட்டோவுக்கு எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த போட்டோல இருக்கவருக்கு மச்சம் இல்ல, இந்த போட்டோல இருக்கவருக்கு மட்டும் மச்சம் இருக்கு. இது மூலமா என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட திட்டத்தை தான்ப்பா அப்படியே அவங்க காப்பி அடிச்சிருக்காங்க, வேற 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 ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டிட்டு எங்க திட்டத்தை அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு போட்டோ வந்து போட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல நடந்த ஒரு முக்கியமான சம்பவங்களா வந்திருக்கு. இந்த சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.